Welcome to Place Explorer Tamil. மதுரையிலேருந்து எப்போதுமே கொடைக்கானல் தான் போயிட்டுருக்கோம். இப்போ புதுசாக எங்கேயாவது போகணுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ மூணார் போயிட்டு வாங்க. மதுரையிலேருந்து மூணார் ஃபோர் ஹார்ஸ் தான் ஆகும். நாங்கள் மொத்தம் மூணு கப்புள் சேர்ந்து போனோம். ரெண்டு கிட்ஸ் இருந்தாங்க, சேயோன் அண்ட் யுகதீர். அவங்க இருந்ததுனால கொஞ்சம் பொறுமையாக தான் மூணார் போய் ரீச் ஆனோம். நீங்கள் கரெக்டாக பக்காவாக பிளான் பண்ணுறீங்கன்னா கரெக்டான டைம்க்கு உங்களால் மூணார் ரீச் பண்ண முடியும். மூணார் போகிற வழி எல்லாமே டீ எஸ்டேட்டுன்றதுனால க்ரீனரியாக இருக்கும். வியூவை நீங்கள் கார்லேருந்தே என்ஜாய் பண்ணிக்கிட்டே போகலாம். நாங்கள் சூரியநெல்லி வழியாக தான் மூணாரை ரீச் ஆனோம். சூரியநெல்லி ஒரு நல்ல வியூ ஸ்பாட்டுங்க. தேனியில் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சூரியநெல்லியை ரீச் ஆனோம். ஒரு நல்ல வியூ ஸ்பாட்டில் காரை நிப்பாட்டிட்டு வியூவை என்ஜாய் பண்ணுறதுக்காக எல்லோரும் போயிட்டுருக்கோம். இந்த ஸ்பாட்டில் பயங்கரமாக காற்றடிச்சது. லாஸ்ட் டைம் வந்தப்போ நிற்கவே முடியலன்னு ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. இந்த டைம் காற்று ரொம்ப ஜாஸ்தியாக இல்லை, மைல்டாக தான் இருந்தது. ரொம்ப அமைதியான ஒரு பிளேஸு. உங்களுக்கு அமைதியான ஒரு பிளேஸ் பிடிக்கும், தனிமை ரொம்ப பிடிக்கும்னா இந்த இடத்துக்கு போங்க. கண்டிப்பாக மைண்ட் ரிலாக்ஸிங்காக ஃபீல் பண்ணுவீங்க. சரௌண்டிங்கே அவ்வளோ காமாக இருந்தது. நாங்கள் ஸ்பீக்கரில் பாட்டு கேட்டுட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணி வந்ததுக்காக கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். சூரியநெல்லியில் ரெண்டு ஆக்டிவிட்டீஸ் பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஆக்டிவிட்டி ஜிப்லைன். எல்லாருமே நார்மலான ஜிப்லைன் போயிட்டதால் லாங்கஸ்ட்டு ஜிப்லைன், அந்த படுத்துகிட்டே போகிற ஜிப்லைன் போகணுன்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் அந்த ஜிப்லைன் வந்து சூரியநெல்லியோட அப்பர் ஹில்ஸு, செவன்த்து ஹில்ஸ்லேயோ எங்கேயோ தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த நார்மல் ஜிப்லைனை நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு சேயோன்னு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் போயிட்டோம். இந்த ஜிப்லைன் ஸ்பாட்க்கு போகணுன்னா அவங்களோட ஓன் வெஹிக்கிள் ஜீப்பில் நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. பெர் ஹெட்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் ரெண்டு பேருக்கு தௌசண்ட் கொடுத்து டிக்கெட் எடுத்திருந்தோம். சேஃப்டி மெஷர்ஸோட டீ எஸ்டேட்க்கு நடுவில் ஒரு பக்காவான ஜிப்லைன் ரைடு. நான் ஜிப்லைனே ட்ரை பண்ணதில்லை, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன்னா இந்த மாதிரி ஒரு ஜிப்லைன் ட்ரை பண்ணலாம் நீங்கள். ரொம்ப லாங்கஸ்ட்டும் கிடையாது, ஹைட்டும் ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. இந்த மாதிரி ரைடெல்லாம் நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுற ஒரு பர்சனாக இருந்தால் டீ எஸ்டேட் வியூவோட நேச்சரை அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே வரலாம். எங்களோட செகண்ட் ஆக்டிவிட்டி A T V ride. இதுவும் சூரியநெல்லியில் தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த ரைடை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நீங்களும் இந்த மாதிரி ட்ரிப் பிளான் பண்ணுறீங்கன்னா இதை உங்களோட லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரைடுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் வாங்குறாங்க. இதுவும் டீ எஸ்டேட்க்கு நடுவில் தான் ரைட் பண்ணணும். நாங்கள் மொத்தம் ஆறு பேருன்றதுனால த்ரீ த்ரீயாக ரைடு போனோம்.
ஃபஸ்ட்டு நான் ரைட் போகலைன்னு சொல்லிட்டேன், பயமாக இருக்குன்னு. எல்லோரும் ரொம்ப கம்பல் பண்ணி இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சாங்க. சீரியஸாக சொல்கிறேன், இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். டீ எஸ்டேட்க்கு நடுவில் ஒரு டென் மினிட்ஸ் மேடு பள்ளத்தில் நம்மளே ஒரு பெரிய ரைடர் மாதிரி ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரைடு. ஃப்ரெண்ட்ஸோடு போகும்போது தான் இந்த மாதிரியான ஒரு அட்வென்ச்சர் எல்லாம் நம்ம ட்ரை பண்ண முடியும். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போய் ஃபன் பண்ணுங்கள். இந்த ரைடு முழுக்க நம்ம கூடவே ஒருத்தர் வருவார். ஸ்டார்டிங்லேயே நமக்கு அந்த எப்படி ரைஸ் பண்ணணும் பைக்கை, அதை எப்படி கியர் சேஞ்ச் பண்ணணுன்றதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே ஃபஸ்ட்லேயே கொடுத்துருவாங்க. அவர் நம்ம போகும்போது நம்ம பின்னாடியே வருவார். நமக்கு முன்னாடியும் போயிட்டு நம்மளோட மொபைல் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோன்னா ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே எடுத்து கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாமே அவங்க எடுத்து கொடுத்தது தான். நாங்கள் எங்களோட ரைடை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அங்கேருந்து மூணார் போயிட்டோம். மூணார் நாங்கள் ரீச் ஆகும்போதே ஆல்மோஸ்ட் டூ டூ தேர்ட்டி இருக்கும். அதனால் லஞ்சை முடிச்சுட்டு நாங்கள் ஆல்ரெடி ப்ரீ புக் பண்ணி வச்சுருந்த ரூம் கூல் நெஸ்ட், அந்த கூல் நெஸ்ட் ரூம்க்கு போகணுன்னா அணைச்சல் கிட்டே இருக்குது அந்த ரூம். ஸோ அதனால் மூணார் டவுன்லேயே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட லஞ்சை வந்து மூணார் டவுனில் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ரூமுக்கு போயிட்டோம். இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த five bedroom home stay villa. ஸ்பேஷியஸான பார்க்கிங்கோட சிட்டியோட அவுட்டரில் இருக்கிறதால சவுண்ட்ஸ் எதுவும் இல்லாமல் அமைதியான ஒரு சரௌண்டிங்கில் இருக்குது. கீழே டைனிங் ஹால், விசிட்டிங் ஏரியா, கிச்சனோட ரெண்டு பெட்ரூம் இருக்குது. கிச்சனை நீங்கள் காஃபி டீ போடுறதுக்கு அக்சஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் குக் பண்ணி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டால் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து சமைக்க தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து நீங்களே சமைச்சும் சாப்பிட்டுக்கலாம். இதோட check in time afternoon two o'clock. But நாங்கள் கொஞ்சம் டிலேவாக தான் வந்து செக்இன் பண்ணோம். மாடியில் மூணு ரூம்ஸ் இருந்தது. நாங்கள் த்ரீ கப்புள்ஸும் மாடியில் இருந்த ரூமையே ஆக்குப்பை பண்ணிக்கிட்டோம். ஃப்ரண்ட் சைட் பால்கனி இருந்தது. ஒரே ஒரு ரூமில் மட்டும் பேக் சைட் பால்கனி இருந்தது. டின்னர் வந்து நமக்கு தேவையானது அவங்கக்கிட்ட சொல்லிட்டோன்னா ரெஸ்டாரண்ட்டில் போய் அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்களாம். பட் நாங்கள் போயிருந்த டைம் வீக்கெண்ட்றதுனால எல்லா ரெஸ்டாரண்ட்டுமே ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுன்னு சொன்னாங்க. பார்சல்ஸ் எதுவுமே அவைலபிள் இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். அதனால் எங்களை டேரெக்டாக போய் சாப்பிட்டுட்டு வர சொன்னாங்க. நாங்கள் எல்லோரும் கார் எடுத்துகிட்டு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டுட்டு வந்தோம். மார்னிங் ஃபுட்டு காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருந்தாங்க. நிறைய வெரைட்டிஸ்லாம் இல்லை, இட்லி, சாம்பார், சட்னி மூணு தான் இருந்தது. இது எல்லாத்தோட டேஸ்ட்டுமே ரொம்ப ஆவரேஜாக தான் இருந்தது. இதுதான் அந்த ஹோம் ஸ்டேயோட ஸ்விம்மிங் பூல். இங்கே தான் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். எல்லோரும் சேர்ந்து வாட்டர் கேம்ஸ்லாம் விளாண்டுட்டு இருந்தோம். கிட்ஸ் எல்லோரும் தண்ணியை பார்த்தோன்னா ரொம்ப ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. கிட்ஸ் எல்லாரையும் ஜாலியாக தண்ணியில் ஆட்டம் போட வச்சுட்டு எல்லோரும் தூங்க போயிட்டோம். மார்னிங் எழுந்திரிச்சு லெவன் ஓ கிளாக்கு செக் அவுட் பண்ணணும். பட் நாங்கள் கொஞ்சம் டிலே பண்ணிட்டோம். டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு செக் அவுட் டைமு. அதனால ஒன் ஹவர் டிலே பண்ணதுனால த்ரீ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணிட்டாங்க. அங்கேருந்து கிளம்பி நாங்கள் எங்கே போய் ஸ்டே பண்ணோம், நெக்ஸ்ட் டே மூணாரில் என்னெல்லாம் அட்வென்ச்சர் ட்ரை பண்ணோம், எங்கெல்லாம் பிளேசஸ் விசிட் பண்ணோன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் our channel. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும்.